வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு பாரம்பரியமான கருப்பு உளுந்து துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி இட்லியோட தான் அதை சர்வ் பண்ணியிருக்கேன். இது வந்து இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த துவையல் அரைச்சி சாதத்தில் கொஞ்சம் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ வாங்க, ரொம்பவும் ஆரோக்கியமான இந்த கருப்பு உளுந்து துவையல் பாரம்பரியமான முறையில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். நல்லா கனமான கடாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இது வந்து முழு உளுந்து தான். உடச்ச உளுந்து கிடைச்சாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து கரெக்டான அளவுன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி முக்கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா சிவந்து வந்துருச்சு. அந்த கருப்பு கலர் மாறி நல்லா சிவந்து வந்துருச்சு. அதே சமயம் நல்ல வாசனையும் வருது. இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஏன்னா அந்த வரமிளகாய் இதெல்லாம் வறுக்கணுக்கா கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு சொட்டு எண்ணெய் இருந்தால் போதும். எண்ணெய் சூடாகட்டும். இதில் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஆறு வரமிளகாய் எடுத்திருக்கேன். இது காரம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவையான காரத்துக்கு காரம் தேவையான அளவுக்கு. இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சொட்டு சொட்டாக ஊற்றணும். ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் நல்லா பொ பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. நான் வந்து மிக்சியில் போட்டதுனால இந்த அளவுக்கு தான் என்னால் அரைக்க முடிஞ்சிச்சு. நீங்கள் அம்மி வச்சுருந்தீங்கன்னா நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாம். இப்போ இது வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் அது மிக்சிங்கிறதுனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அரைச்சேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சேன். ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் பரபரன்னு இருந்துச்சுன்னா தான் அந்த துவையல் வந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதான், அருமையான karuppu ulunthu thuvayal ready ஆயிடுச்சு. ஸோ ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கும். வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது இந்த மாதிரி நம்ம துவையலை சாப்பிட்டோம்னா நல்லது. அதுவும் கருப்பு உளுந்து ரொம்பவும் நல்லது உடம்புக்கு. இது வந்து நம்ம கஞ்சி, லெமன் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். இட்லி கூட தொட்டுக்கலாம். இதை நீங்கள் தண்ணியாக கரைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லா கொஞ்சம் இன்னும் நைஸாக அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி கலந்துட்டிங்கன்னா சட்னியாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் துவையலாக யூஸ் பண்ணுறதுனால தாளிக்கலை. சட்னியாக பண்ணும்போது நீங்கள் தாளிச்சிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான karuppu ulunthu thuvayal ready ஆயிடுச்சு.
எல்லா வயதினருமே இந்த துவையல் வந்து எடுத்துக்கலாம். மூட்டு வலி, கை கால் குடைச்சல், உடம்பு வலி இருக்கிறவங்க வாரத்தில் ரெண்டு இல்லை ஒரு மூணு நாள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தோம்னா அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகும். மூட்டு வலிங்கிற பிரச்சனையே இருக்காது. ஸோ ரொம்பவும் ஆரோக்கியமான இந்த கருப்பு உளுந்து துவையலை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள்.